Moms junction சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடை பற்றி என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம் இல்லையா, இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலான்னு ஆசைப்படுறேன். குழந்தைகளின் நம்ம டெய்லி என்னென்ன சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு பழம், காய், பால், தானியம் அப்படிங்கிறது கம்பல்சரி கட்டாயமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அந்த காலத்தில் நமக்கு சரிவிகித உணவுன்னு எல்லாமே சேர்ந்தது. பட் இந்த காலத்தில் ஏதோ ஒரு ஃபுட்டு அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அதனால் குழந்தைங்களுக்கு கம்பல்சரி நம்ம இந்த மாதிரி ஃபுட்டை கொடுக்கணும். அப்புறம் அதிகமாக chocolate, sugar, white sugar, cool drinks இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வேண்டான்னு அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தண்ணி குடிக்கும் பொழுது சின்ன வயசுலேருந்தே கண்டிப்பாக ஒரு ஹாஃப் லிட்டர் குடிக்கணும், 1 லிட்டர் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்தி நம்ம குழந்தைங்களுக்கு ரிமைண்டர் மாதிரி சொல்லும் பொழுது ஒரு 1 வீக் கஷ்டமாக இருக்கும். அடுத்த நாள் அந்தந்த டைமுக்கு அந்தந்த குழந்தைங்களை அப்படியே பண்ணிடுவாங்க. இப்போ கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில ஸ்கூலில் அலாரம் வச்சு தண்ணி குடிக்க வைக்கிறாங்கன்ட்டு. பட் அதே மாதிரி நம்ம வீட்லேயும் என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்கு அந்தந்த டைமுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிக்கணும். குழந்தைங்களுக்கு கம்பல்சரி ஒரு 1 ஹவராவது விளையாடுறதுக்கு நம்ம பர்மிஷன் கொடுத்து விளையாடுறதுக்கு ஃபிசிக்கலாக அவங்களோட ஆக்டிவிட்டி இருக்கிறதுக்கு அவங்கள நம்ம ட்ரைன் பண்ணணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், படுக்க போகிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு நம்ம சிரிச்சுட்டே சொல்கிறோம், குழந்தைங்க ஃபோன் பார்த்துட்டே தூங்கிடுவாங்க, குழந்தைங்கள ஃபோன் கொடுத்தா தான் தூங்குவாங்க. பட் அது பேட் ஹேபிட்டு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், குழந்தைங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஃபோனு இதெல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு டிவி எல்லாம் நம்ம அந்த காலத்தில் மாதிரி கொஞ்சமாச்சும் ஒரு 10 நிமிஷம் கதை சொல்கிறது, அந்த காலத்து நம்மளோட ஸ்டோரி சொல்கிறது, சில விஷயங்கள் பொதுவான விஷயங்கள் குழந்தைங்கிட்ட பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைங்களுக்கு தூங்கும்போது சொல்லி கொடுத்து தூங்க வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை நீங்களும் பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.